Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. மருதாணி வைப்பதால் என்ன யோகம் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு இலையை பறிச்சதுக்கு அப்புறமும் உயிர் உள்ள ஒரே இலை மருதாணி மட்டும்தாங்க. இந்த மருதாணி இலையை பறித்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, குறிப்பாக சொல்லணுன்னா நிறைஞ்ச அமாவாசை பௌர்ணமி நாளில் நம்ம வச்சுக்கிறதன் மூலமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதோட மட்டும் இல்லைங்க, நிறைஞ்ச ஆயிலும் தீர்க்க சுமங்கலித்துவமும் பெருகிக்கிட்டே இருக்கும். நம்ம கைகளில் இருக்கிற நகங்களில் மருதாணி இருந்துக்கிட்டே இருக்கிறது நம்ம நகங்களுக்கு நல்ல ஒரு காப்பு சக்தியை தரும். சிவப்பு நிறத்துக்கு மந்திர சக்தியையும் தெய்வீக சக்தியையும் கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு தன்மை இருக்குது. அதே போல் நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடிய கைகளினால் திருநீறு குங்குமம் வைக்கிறதுக்கும் மருதாணி வச்ச கைகளினால் திருநீறு குங்குமம் வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மருதாணி வச்ச கைகளுக்கு பலன் அதிகம்.
பெண் குழந்தைகளுக்கு மருதாணியை வச்சு விடுறதுனால ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. மருதாணியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு மருதாணியிட்ட கைகளினால் தலைவாரி பூச்சூடி விடுவதினால் சிறப்பான எதிர்காலம் அமையும். நாம் கோயில்களுக்கு போகும்போது மருதாணியை உள்ளங்காலில் வைத்துக்கொண்டு அங்க பிரதட்சணம் செய்வதினால் மிகுந்த புண்ணியம் நமக்கு சேரும். இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.